இந்த மக்களுக்காக நாங்கள் அரசியல் நடத்தி கொண்டிருக்கோம். எம்எல்ஏக்கள் இது எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதோ, எம்பிக்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதோ இது சார்ந்து நாங்கள் யோசிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி அடுத்த 5 ஆண்டுகளுக்காக யோசிக்கிற கட்சி கிடையாது. அடுத்த 500 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட தொலைநோக்கு பார்வையோடு யோசிக்கிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. எங்களுடைய திட்டங்களெல்லாம் அதை நோக்கி தான் இருக்கு. நாங்கள் ஏன் ரெனியூவபிள் எனர்ஜி பேசுகிறோம்? 2050க்குள்ளே நாங்கள் வந்து 0% எமிஷன் சொல்லிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக அரங்கில் சொல்லியிருக்காரு. இது எலெக்ஷன் சார்ந்தா உலகத்திற்காக பேசுகிற கட்சி நம்ம. அதனால் இந்த இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகிட்டாங்க, இவங்கெல்லாம் எம்பி ஆகிட்டாங்க சார், நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க சார், எம்பி ஆனீங்க சார், மக்களுக்கு என்ன சார் புண்ணியம்? யாராவது ஒருத்தவங்க, இப்போ கம்யூனிஸ்ட் எம்பி இருக்கிறாரு சு வெங்கடேசன் வந்து என்ன பண்ணுறாரு? சினிமா மேடைகளில் பார்க்குறீங்க, இல்லைன்னா எங்கேயாவது இந்த மாதிரி பார்க்குறீங்க. அந்த மக்களுக்காக ஏதாவது பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஒன் பாலோ
வேல்பாரிக்கும் மக்களுக்கு மதுரையில் பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு என்ன சம்பந்தம்? இவங்க ஏதாவது உருப்படியாக பாராளுமன்றத்தில் பேசினாங்க, நீங்கள் ஒன்று காட்டுங்க, ஒன்று காட்டுங்க, ஒரே ஒரு விஷயம்.
சார் வேல் சோழ மன்னர்களை பத்தி பேசினாரே அவர் தான்.
பார்லிமெண்ட்ல மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை எதுக்காக மக்கள் ஓட்டு போட்டாங்களோ அந்த வேலையை ஒரு நாள் ஒரு நிமிஷம் யாராவது வெங்கடேசன் விட்டுருங்க,
அப்ப 40 பேப்பர் ஒண்ணுமே பண்ணல.
அது உங்களுக்கே தெரியும்.